நாளையிலிருந்து நாடு முழுக்க நம்ம கொடி பறக்கும், தமிழ்நாடு இனி சிறக்கும் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ட்வீட் போட்டிருக்காரு. நாளைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி அறிமுக விழா நடைபெற போற இந்த சூழல்ல நடிகர் விஜயினுடைய இந்த ட்விட்டர் பதிவு ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலி இன்னையில இருந்தே தளபதி விஜய் விஜய் அப்படின்ற ஹேஷ்டேக் தான் ரொம்பவே ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. நாளைக்கு panaiyur ல இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி அலுவலகத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை அறிமுகப்படுத்த போகிற விழா நடைபெற போகுது. அதே போல அந்த கட்சியினுடைய பாடல் என்ன அப்படிங்கிறதையும் அதையும் அறிமுகப்படுத்த போறாங்க நாளைக்கு. அந்த பாடலை பாடலாசிரியர் விவேக் எழுதி அதற்கு இசையமைப்பாளர் தமன் இசையமைத்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு. அந்த பாடல் நாளைக்கு வெளியாக இருக்கு. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் ரொம்பவே உற்சாகமா பயங்கர சுறுசுறுப்பா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வகையில அவங்களுக்கு இன்னும் தெம்பு ஊட்டக்கூடிய வகையில நடிகர் விஜய் தன்னுடைய தமிழக வெற்றி கழக அபிஷியல் பேஜ்ல ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. நாளைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இறைவனும் இயற்கையும் நமக்கு அமைச்சு கொடுத்திருக்கிற நாள் தான் ஆகஸ்ட் 22, 2024. நம்ம கழகத்துடைய அடையாளமான கொடியை அறிமுகம் செய்ய போற நாள். தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக உழைச்சு நம்ம மாநிலத்தினுடைய அடையாளமா மாற போற நம்மளுடைய வீர கொடிய, வெற்றி கொடிய நாளைக்கு நம்மளுடைய தலைமை நிலைய செயலகத்துல அறிமுகப்படுத்தி அதோடு சேர்த்து நம்மளுடைய கழகத்திற்கான பாடலையும் வெளியிட போறோம் அப்படிங்கிறத நான் ரொம்ப சந்தோஷமா சொல்லிக்கிறேன். இனிமே தமிழ்நாடு சிறக்கும், கொடி பறக்கும் அப்படின்னு எப்படி அவர் சினிமால மாசார் டயலாக் பேசுவாரோ அந்த மாதிரி தன்னுடைய அறிக்கையிலையும் ரொம்பவே ரசிகர்களை கவரக்கூடிய வகையில, தொண்டர்களை உற்சாகமூட்டக்கூடிய வகையில அவருடைய அறிக்கை இடம்பெற்றிருக்கிறத பார்க்க முடியுது. நாளைக்கு 9:15 மணிக்கு அந்த விழா துவங்கும் அப்படின்னு நடிகர் விஜய் அதுல குறிப்பிட்டிருக்காரு. அதுல 10 மணில இருந்து 11 மணி அளவுல கட்சியினுடைய கொடியும் பாடலும் அறிமுகம் செய்யப்பட்டு நடிகர் விஜய் பேசுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நாளைக்கு நடிகர் விஜய் என்ன பேச போறார் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் எதிர்பார்த்து காத்திருக்கு. ஏன்னா நாளைக்கு அவர் பேச போற விஷயங்கள், அவர் கட்சியை பத்தி சொல்ல போற கொள்கைகள், இது எல்லாமே 2026 தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு மிகப்பெரிய விதையாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. thamizhaga vetri kazhagam, அதாவது விஜய் யாரோடாவது கூட்டணி வைத்து பயணிப்பாரா? அப்படி கூட்டணியாக இருந்தால் சீமானோடு கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சோசியல் மீடியால பேசப்பட்டு இருக்கு. அதற்கு பதிலளிப்பாரா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு கேள்விகளுக்கான விடை நாளைக்கு விஜய் பேச போற அந்த ஒவ்வொரு வார்த்தையிலையும் அந்த 10 நிமிஷத்திலையும் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்ப இருந்தே விஜய் ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிற தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு இன்னும் உற்சாகமூட்டக்கூடிய வகையில தான் நடிகர் விஜயினுடைய இந்த அறிக்கை இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது.